நடிகர் santhanam ரசிகர்களை கவர்ந்து ஒரு சந்தோஷமான செய்தியானது பரவிட்டுருக்கு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு முழு தகவலையும் இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். ஆரம்ப காலகட்டத்தில் படங்களில் காமெடியனாக நடிச்சிட்டு வந்த santhanam ஒரு கட்டத்தில் காமெடியனாக நடிக்கிறதை நிறுத்திட்டு ஹீரோவாக தொடர்ந்து படங்களில் நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. கடந்த சில வருஷங்களில் ஹீரோவாக நிறையா படங்களில் பார்த்தீங்கன்னா இவரை நம்ம பார்த்துருப்போம். இருந்தாலுமே காமெடியனாக இவர் டாப்பில் இருந்த அளவுக்கு ஹீரோவாக இவர் அந்த அளவுக்கு பேசப்படலை அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது. அதனாலேயே ரசிகர்கள் பலரும் திரும்பியும் santhanam காமெடி பண்ணால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் சிம்புவோட எஸ்டிஆர் ஃபார்ட்டி நைன் படத்துக்காக காமெடியனாக நடிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாச்சு. அஃபீஷியலாக படத்தை குறித்த விழாக்கள்லையுமே santhanam கலந்துக்கிட்டு இதை பற்றி பேசியிருந்தார். இந்த நிலையில தான் ஜெயிலர் டூ படத்துலையும் santhanam பார்த்தீங்கன்னா காமெடினா நடிக்க இருக்கிறதா சொல்லி தகவலானது இப்போது இணையதளத்தில் வெளியாகி இருக்கு. கடைசியாக நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட லிங்கா படத்தில் santhanam நடித்தார். ஸோ அதுக்கப்புறமா பதினோரு வருடங்களுக்கு பிறகு ஜெயிலர் டூ படத்தில் தான் santhanam நடிக்க கமிட் ஆகியிருக்காரு. ஆனால் இது பற்றின அதிகாரப்பூர்வ தகவல் இன்னும் வெளியாகலை. கண்டிப்பாக வெளியாகும்னு எதிர்பார்க்கலாம். santhanam திரும்ப இந்த மாதிரி ஒரு பெரிய படத்தில் காமெடினா நடிக்கிறேன் அப்படிங்கிற தகவல் தான் வெளியாகி அவரோட ரசிகர்களை ரொம்பவுமே கவர்ந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு ஹீரோ santhanam பிடிக்குமா இல்லை காமெடியன் santhanam பிடிக்குமா அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக நீங்கள் கீழே போஸ்ட் பண்ணுங்கள்.